Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு ஒரு பரபரப்பு amitsha எடப்பாடி சந்தித்ததுனால இன்னைக்கு பாஜக மாநில தலைவர் annamalai டெல்லி புறப்பட்டிருக்கிறார், amitshaவை சந்திக்க போகிறார் அப்படின்றாங்க. இது கூட்டணி தொடர்பான ஒரு விஷயமா, இல்லை எடப்பாடி ஏற்கனவே annamalai மேலான அதிருப்தி, அந்த புகார் அப்படின்றதெல்லாம் தொடர்பாக annamalai சந்திக்க திட்டமா? இதில் ஏதாவது சிறப்பு தகவல்கள் ஏதாவது இருக்கா? ஏதாவது மாற்றம் அப்படி இருக்குமா, இல்லை இந்த தகவல்கள் மட்டும்தான் பரிமாறப்படுமா?
நமக்கு கிடைத்த தகவலின்படி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் amitsha கிட்ட annamalai பற்றி நேரடியான ஒரு புகார் கொடுத்ததாக சொல்கிறார்கள். அவர் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட வேண்டும் என்று வெளிப்படையாக சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்பாக முக்கியமாக விஷயம் ஒன்று சொல்லணும். annamalai டெல்லி போனது இன்னைக்கு காலைல முதல்ல நட்டாவை பார்ப்பாருங்கிறாங்க. நட்டாவை பார்த்த பிறகு amitsha அவர்களையும் பார்ப்பார்கள் என்று சொல்கிறார்கள். அந்த விவரத்துக்கு வரேன். நம்ம ஏற்கனவே பேசின அந்த பேச்சு தொடர்பாக ஒரு கூடுதல் விவரங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த டெல்லி சந்திப்பு வந்து amitsha எடப்பாடி இந்த தனிப்பட்ட சந்திப்பு என்பது ரொம்ப சிறப்பாக அமைந்ததுன்னு சொல்லி இன்னைக்கு தகவல் அதிமுக தரப்புலன்னு சொல்லலை. ஏனென்றால் அந்த கூட்டணி உடனே அமைய வேண்டும், அறிவிக்கப்பட வேண்டும் என்று amitsha விரும்பியிருக்கிறார். ஆனால் எடப்பாடி தயங்கி உடனே அறிவிக்க வேண்டாம், கொஞ்ச நாள் பொறுத்து அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். நம்ம கூட பேசியிருப்போம் அந்த விஷயத்தை. வேண்டாம், உடனே அறிவிங்க, அப்போ தான் வந்து நமக்கு இந்த கூட்டணி இயற்கையாக வந்து பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். இல்லை இல்லை, ஒரு பெரிய எதிர்ப்பு வந்து பாஜக மேலே இருக்குது தமிழ்நாட்டில். அது வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த கருத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும். அப்போ நம்ம ஜெல்லா நாங்கள் கோரிக்கை வைக்கவும் நீங்கள் அதை ஏற்கவும், அதிமுக கோரிக்கை வைத்து தமிழ்நாட்டில் சில விஷயங்கள் நடக்கிறது என்ற அடிப்படையில் அப்படி ஒரு மக்கள் சிந்திக்கிற மாதிரி வைத்தால் நன்றாக இருக்கும் இப்படி ஐடியா சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வேண்டாம், அரசியல் அப்படின்னா பார்க்க முடியாது, நாள் கடத்தாதீங்க ஏன்னா அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி பேச்சுவார்த்தையில விட அந்த இரவு சந்திப்பு வந்து ஒரு ஒரு டின்னர் மீட்டாக நடந்திருக்கு. ஒரு உணவு சாப்பிட்டு கொண்டே பேசியது, சாப்பிட்ட பிறகு பேசியதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலான அந்த சந்திப்பு ரொம்ப இணக்கமாக நடந்திருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, annamalai மீது நேரடியாக புகார் வைத்தாரா இல்லையா என்பது ஒரு சின்ன சர்ச்சைக்கு போகிற விஷயம்தான் அது. ஏனென்றால் வந்து உங்கள் கட்சி விவகாரத்தில் எப்படி தலையிடுறது என்பது ஒரு ஒரு நெருக்கடியான விஷயம். ஆனால் பாதிக்கப்பட்ட நபர் தானே போய் புகார் கொடுக்க முடியும். யாரால் யார் பாதிக்கப்பட்டது என்ற பிரச்சனை இருக்கும்போது அந்த பிரச்சனை குறித்து இவரால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம் சொல்ல வேண்டியதானங்கிறாங்க. இப்போ என்ன ஒரு முக்கியமான விஷயம் டெல்லியில் ஓடுதுன்னா, அண்ணாமலையை டீகிரேட் பண்ண மாட்டாங்க. தலைவர் பதவி தூக்கினால் அவருக்கு தேசிய அளவில் ஒரு பொறுப்பு கொடுக்கணும். அதை நம்ம பேசியிருப்போம். ஜூன் மாதம் வரை அவர் தலைவராக தொடருவார். மீண்டும் தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவராக அவர் அறிவிக்கப்பட்டு தொடர்ந்து அதன் பிறகு அவருக்கு ராஜ்யசபா எம்பி கொடுத்து டெல்லிக்கு சென்று விடுவார். அதுவரை நீங்கள் பொறுமையா இருங்க. ஜூனுக்கு மேலே அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு புதிய தலைமை இருக்கும், அல்லது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான ஒரு கமிட்டி இருக்கும். இப்படிலாம் amitsha சொன்னதாக சொன்னார்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அதிமுக பாஜக கூட்டணி என்ற அறிவிப்பு வந்த உடனே எங்களுக்கு தொண்டர்கள் வந்து சோர்வடைந்து விடுவார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அதிமுக தொண்டன் விரும்புகிறான். அந்த வெற்றி என்னன்னா annamalai மாற்றம். annamalai மாற்றத்தின் அந்த ஒரு வெளிப்பாடு வந்து, சரி பரவாயில்ல, நம்ம தலைவர் கோரிக்கை வைத்திருக்கிறார், annamalai மாற்றப்பட்டிருக்கிறார், அப்போ திமுக வீழ்த்துவதற்காக ஒரு வியூகம் வகுக்கப்படுகிறது. அந்த வியூகத்தின் முதல் படி நம்ம கட்சியை அவமானப்படுத்தி அண்ணாமலையை மாற்றிவிட்டார்கள், நம்ம இணைந்து செயல்படலாம் என்ற ஒரு தோற்றத்தை நான் கொடுக்க முடியும். இப்படிலாம் பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. ரொம்ப காடிலாக இருக்குது. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, annamalai பற்றி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவும் நாடாளுமன்ற தேர்தலிருந்து இன்று வரை அதிமுகவை பற்றி annamalai என்ன பேசினார் என்பதை இந்தியில் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அதை கொண்டு போய் amitsha கிட்ட கொடுத்து தான் சொல்கிறாங்க. அதுலேயே குழப்பம் இருக்குது. அது எடப்பாடி கொடுத்தாரா அல்லது பாஜக கொடுத்ததா என்றால், ஏன்னா பாஜக தரப்பு கொடுத்தாதான் amitsha அதை பார்த்துட்டு ஒரு கூப்பிட்டு தான் சொல்கிறாங்க. எந்த rss அண்ணாமலையை கொண்டாடியதோ அதே rss அண்ணாமலைக்கு எதிரான ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி டெல்லியில் கொடுத்ததாக சொல்கிறார்கள்.
இந்த இந்தி ரிப்போர்ட் இல்லாமல் அது ஒரு தனி.
அந்த ரிப்போர்ட் தான் இந்தியில. ஏன்னா அமித்ஷாக்கு புரிய வேண்டும்ல, இந்தியில கொடுக்குறாங்க. இந்தியில என்னெல்லாம் பேசினார், அந்த டெக்ஸ்ட்டை அடித்து எந்த இடத்துல பேசினார், எந்த தேதி, அதுக்கான வீடியோ லிங்க், அது கியூஆர் கோடோடு சேர்த்தே கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் பார்த்து விட்டு தான் எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு அழைத்திருக்கிறார் என்று ஒரு தகவல். அந்த நேரத்தில் எடப்பாடி கூடுதலாக இந்த தகவலாம் சொல்லியிருக்கார். இல்லை, என்ன முக்கியமான ஒரு செய்தினா, நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அவர் கொடுத்த பேட்டி, ஜெயலலிதா குறித்த பேட்டி, அப்புறம் அண்ணா குறித்து அவர் பேசிய பேச்சு, அப்புறம் எடப்பாடி குறித்து அவர் பேசிய உச்சபட்ச வார்த்தைகள் பயங்கரமாக பேசியிருக்கார். இதையெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தி ரிப்போர்ட்டில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசியல் என்பது இரண்டு களமாக நிற்கிறது. ஒரு களம் திமுக, இன்னொரு களம் அதிமுக. மற்றபடி அங்கே தேசிய கட்சிகளுக்கு இடமே கிடையாது. காங்கிரஸ் கூட்டணி கட்சியாக இருந்து ஓட்டி கொண்டிருக்கலாம், அதே மாதிரி பாஜகவும் கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கலாம். மற்றபடி ஒரு புதிய கட்சி உள்ளே வந்து முடியவே முடியாது. இப்போ திமுகவிலிருந்து பிரிந்த வைகோ அவரே ஒரு பெரிய ஃபோர்ஸாக வருவார்னு பார்த்தா காணாமல் போயிட்டார். அடுத்து தேமுதிக ஒரு பெரிய ஃபோர்ஸாக வருவது பார்த்தா காணாம போச்சு. ஸோ மாறி மாறி திமுக அதிமுக என்றுதான் இந்த தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் இருக்கிறது. திமுகவுக்கு எதிரி அதிமுக, அதிமுக எதிரி திமுக, இரண்டு பேருமே ஒரு யுத்த களத்தில் நின்று போரிடுகிற ஒரு கூட்டம். அப்படி இந்த கூட்டத்தில் போய் நான் திமுக எதிராக பாஜகவை நிலைநிறுத்துவேன் அப்படின்னு சொல்லி இவர் இறங்கி திமுக அடிச்சா பரவாயில்ல, அதிமுக அடிச்சுதான் தப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை தமிழ்நாட்டில் இருந்த பாஜக தலைவர்களுக்கு அதிமுக அரசை விமர்சிக்கவே முடியாது, ஏன்னா ஸ்கோப்பே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா இறந்த பிறகு அதற்கு பிறகு தொடர்ந்து அதிமுக ஆட்சியை தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் விமர்சிக்க முடியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிறகு யார் தலைவராக இருந்தாலும் திமுகவை போட்டு புரட்டி எடுத்திருப்பாங்க. அப்போ annamalai தான் ஒரு பெரிய ஸ்டாரு, annamalai யால் தான் ஒரு பெரிய வளர்ச்சி. அது பொய், சுத்த பொய். முதல் ரிப்போர்ட். இரண்டாவது, திமுகவே அதிமுகவினுடைய தலைவர் எடப்பாடியை விமர்சிக்க முடியாத வார்த்தைகளை annamalai விமர்சித்தார். தற்குறி, ஒரு இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர் மாதிரி தற்குறி இல்லைன்னு சொன்னது எடப்பாடி மனதில் ஆழமான காயத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த காயத்துக்கு மருந்தே கிடையாதுன்ற மாதிரி தகவல் அந்த ரிப்போர்ட்ல இருக்கு. அதன் பிறகு கொலை வழக்கில் சிக்கியவர், அந்த ஊர் பேரை சொல்லி திமுக வந்து ஒரு லேசு பாசா மறைமுகமாக சொன்ன அந்த குற்றச்சாட்டை வெளிப்படையாக மேடையில் போட்டு உடைத்தவர் annamalai. ஒரு கொலை வழக்கில் சிக்கியது அந்த மாதிரி ஆளா நான் நான் ஒரு விவசாயி மகன், கொலை வழக்கில் சிக்கி அப்புறம் திமுகவில் இப்போது இருக்கிற ஒரு முக்கியமான அமைச்சர் தான் அவரை காப்பாற்றினார், அப்போது அவர் அதிமுக இருந்தார், இப்படியெல்லாம் சொல்லி அவமானப்படுத்துது. மூன்றாவது, ஒரு பதவிக்கு வருகிற ஒரு நபர் ஆரம்ப காலத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நடந்திருக்கலாம், யார் எப்படி வேணா இருக்கலாம். வாஜ்பாய் காலத்தில் வாஜ்பாய் காலத்தொட்டு மோடி கும்பிட்டுருக்கலாம், அத்வானி காலில் மோடி விழுந்திருக்கலாம். அதையெல்லாம் கேலி பண்ணுவதா? இவர் வந்து கேலி பண்ணார். sasikala காலில் விழுந்த அந்த சம்பவத்தை வைத்து டேபிள் கீழே போய் தவழ்ந்து கொண்டிருந்த ஆள் நான் அல்ல, ஒரு பார்ட்டியுடைய மேனேஜர் மாதிரி இருக்க முடியாது அப்படின்னு கேலி பண்ணார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை திமுக கூட பயன்படுத்தாத நிலையில் annamalai பயன்படுத்தினார். இந்த மாதிரி பாஜக தலைவரை நாங்கள் பதிலுக்கு விமர்சித்திருந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு அதிமுக தொண்டன் கேட்கிறான். அதிமுக இதெல்லாம் இந்தியில இருக்கு, இவ்வளோ ரிப்போர்ட் இந்தியில போய் கொடுத்து அதன் படித்த பிறகு வரவழைக்கப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் நம்புறார்.
இப்போ amitsha இன்னொன்றும் உணர்ந்திருப்பார். amitsha உணர்ந்திருக்கணும், இல்லைன்னா இந்தியை ஆதரிக்கிறவங்க உணர்ந்திருக்கணும். தமிழ்நாட்டில் இந்தி பேச இன்னும் ஆபத்து, தேசிய கட்சிகளில் பயணிக்கிறது இல்லை அப்படின்றது.
அதாவது annamalai ஆதரித்த இந்தி மொழியை, இந்தி படிக்கணும் இந்தி படிக்கணும்னு சொன்னார்ல, அவர் ஆதரித்த இந்தி மொழி அவருக்கு ஆபத்தாக இருக்குதுன்னு நீங்க சொல்ல வரீங்க. அதில் இன்னொரு ட்விஸ்ட் தெரியுங்களா? இந்த இந்தி ரிப்போர்ட்டை தயாரித்தது யார்? பாஜக தொண்டர்களா, rss ஆ, இல்லை அதிமுகவே கோயம்புத்தூர்ல சிங்கை ராமச்சந்திரன் என்ற ஒரு வேட்பாளர், எம்பி வேட்பாளர் annamalai தோற்று போனவர். அவர் ரொம்ப இந்தி அழகாக பேசுகிறாரு, இந்தி எழுதுவார் போல் தெரியுது. அவர் தயாரித்தாரா? annamalai கிட்ட அவர் தோற்று போனார்னு ஏன் சொல்றேன்னா, அவர் வந்து ஒரு சேலஞ்ச் பண்ணார். எஸ்பி வேலுமணிக்கு வந்து இந்த இடத்தில் வந்து திமுக வெற்றி பெற மாட்டேன் என்று சத்தியம் பண்ணியிருக்கார். சிங்கை ராமச்சந்திரனுக்கு ஒரு பல்வேறு நெருக்கடி வந்திருக்கு. அதாவது சமுதாயத்தின் மூலமாக, அங்கே இருக்கிற தொழில் அதிபர்கள் மூலமாகலாம் கடும் நெருக்கடி. அந்த நெருக்கடியெலாம் உணர்ந்து அவர் ஒரு ரிப்போர்ட் தயாரிச்சா சொல்லுவாங்க. அந்த ரிப்போர்ட் தானே இதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இதை விட முக்கியமான ட்விஸ்ட் பாஜக தரப்பில் கேட்டால், இது பாஜக கொடுத்த ரிப்போர்ட் அல்ல, rss தயாரித்த ரிப்போர்ட்டு. இதுக்கு கூட இருந்தது pawankalyan.
ஆந்திராவில் இருக்க பவன் கல்யாணுக்கு இதுக்கு என்ன சார் சம்மந்தம் இருக்குது?
ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. பாஜகவை சுற்றி சுற்றி அந்த இருக்கிற சிக்கல்களை பார்த்தீங்கன்னா, ஜாங்கிரிக்கு எது தொடக்கம் எது முடிவுன்னு தெரியாதுல்ல. ஜாங்கிரி வெளியே சுட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஜாங்கிரியுடைய தொடக்கம் எது, ஜாங்கிரியுடைய முடிவு எது, அவ்வளோ சுற்றி இருக்கும். அதில் போய் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அந்த மாதிரி ஆந்திராவில் இருக்கிற துணை முதல்வர் பவன் கல்யாணுக்கும் இந்த இந்தி ரிப்போர்ட்டுக்கு என்ன சம்பந்தம்?
அவர் தமிழ் ஆர்வலர்னு சொன்னீங்கன்னா கூட ஒத்துக்கலாம். ஏன்னா ஜனசேனாவுடைய அறிக்கைகள்லாம் தமிழில் வந்திருக்குது, Twitter தமிழில் இருக்குது. சரி, ஏதோ ஆந்திரா பக்கத்து மாநிலம், அண்டை மாநிலம் தமிழ்நாடு, ஒரு தமிழ் மக்கள் மீது ஒரு பற்று, அந்த மொழி மீது ஒரு பற்று அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட ஏற்றுக்கிறதுக்கு இருக்குது. ஆனால் இந்திக்கு அவர் ஏன் தயாரித்து அப்படி கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்றது தானே தேவையாக இருக்குது.
அதை தான் கேட்டோம். நீங்கள் சொன்ன மாதிரி ஆந்திராவில் கட்சி நடத்துகிற pawankalyan எதுக்கு வந்து Twitterல தமிழில் போடணும்? எதுக்கு அறிக்கையை வந்து மீடியாவுக்கு தமிழில் வந்து ப்ரெஸ் லிஸ்ட் கொடுக்கணும்? ஆச்சரியமான விஷயம்தான்
இல்லை, எதிர்காலத்தில் ஒரு தமிழ்நாட்டிலையும் அரசியல் களத்தில் இருக்கலாம்ன்ற அந்த எண்ணம்.
இல்லையா? அவருடைய அவருடைய படங்கள் தமிழ்நாட்டில் என்ன சக்ஸஸ்ஃபுல்லாக சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு எதை சொல்ல முடியும்? நமக்கு எதுவும் தெரியாது.
ரசிகர் மன்றத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் ஒரு படம் நடித்தாலே ரசிகர் மன்றம் அது மாதிரி பவன் கல்யாணுக்கான ரசிகர் மன்றம் தமிழ்நாட்டில் வேலூர் பக்கம் பார்டரில் இருக்கலாம்.
வந்துடும்.
ஒரு வேளை அவங்களுக்கு ஆசை தானே, யாராவது pawankalyan சார் நமக்கு தமிழ்நாட்டிலலாம் பயங்கரமான ரசிகர் உங்களுக்கு, நீங்கள் அங்கெல்லாம் ரெண்டு இடத்துல போட்டிட்டீங்கன்னா நாலு இடத்துல போட்டிட்டீங்கன்னா வெற்றி பெற்றுலாம் அப்படின்னு சொல்லலாம்.
அதான் அதையும் நம்ம விசாரிக்கும் போது இப்படி ஒரு தகவல். அவர் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மனதில் வைத்துக்கொண்டு amitsha பவன் கல்யாணை தமிழ்நாட்டில் இறக்கியிருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, சமீபத்தில் தமிழ்நாட்டில் சில கோயில்களுக்கு தொடர்ந்து பயணம் செய்ய போகிறார்னு ஒரு தகவல்.
இல்லை, ஏற்கனவே இப்போ போயிட்டு இருக்கிறதும் அதன் அடிப்படையில் தான் போகிறாரா?
ஆமாம், பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஒரு கோயில் தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்காரு, கோயில் கோயிலாக போயிட்டு இருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுகிற மக்கள், பெரும்பான்மையான மக்கள் திமுகவை ஆதரிக்கிறார்கள், திமுகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. அந்த ஓட்டுக்களை திமுக பக்கம் போகாமல் தடுப்பதற்கு பவன் கல்யாணை இறக்கி இருக்கிறார்னு ஒரு தகவல். ஆனால் அதை விட ட்விஸ்ட், ஏன்டா அவர் இந்தி ரிப்போர்ட் தயாரித்து amitsha கிட்ட கொடுத்து எடப்பாடி வர வைக்கிற அளவுக்கு pawankalyan யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவன் கல்யாணுடைய ஒரு நண்பர் அல்லது பினாமி. எடப்பாடியுடைய மகன் mithun, மிதுனுடைய சகலையுடைய அப்பா ramalingam, அவங்க ஒரு logistics கம்பெனி நடத்துறாங்க கர்நாடகா ஆந்திரால. அந்த logistics கம்பெனியும் ஆந்திரா கர்நாடகாவில் இருக்கிற இந்த தொழில் சம்பந்தமான நபர்களும் பவன் கல்யாணுக்கு நெருக்கமானவர்கள் அல்லது பினாமிகள் அல்லது பார்ட்னர்கள், ஏதோ ஒன்று. amitsha அவர்கள் தான் பவன் கல்யாண் கிட்ட தமிழ்நாட்டில் இறங்குன்னு சொல்றாரு. அந்த pawankalyan வந்து மிதுனுடைய சகலை அப்பா கிட்ட சொல்லி இந்த மாதிரி ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாரு annamalaiன்னு சொன்ன பிறகு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டீமாக இறங்கி amitshaக்கு எப்படி ரிப்போர்ட் கொடுக்கலாம் இந்தியில், அது annamalai பேசின ஸ்கிரிப்டெல்லாம் எடுத்து மொழி மாற்றம் செய்து இந்தியில் கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், pawankalyan வந்து தமிழ்நாட்டில் என்ன செய்து விட முடியும், நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் amitshaவும் pawankalyan அவ்வளோ நெருக்கமாக இருக்கிறார்கள். சந்திரபாபு நாயுடுவோட pawankalyan அங்கே டெல்லியில் சூப்பர் கான்டாக்டில் இருக்கார். என்னென்னா தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு தேர்தல் நேரத்தில் ஒரு அலை அடிக்கும். இப்போ என்னென்னா அதிமுக பாஜக கூட்டணி உறுதி என்று வந்துவிட்டால் அந்த கூட்டணியில் விஜய் அல்லது நாம் தமிழர் உள்ளே வருகிறார்கள். ஒருவேளை விஜய் வரல, நாம் தமிழர் வந்தால் அப்போ நாம் தமிழருக்கு வந்து அதிமுக கூட்டணியோடு இருக்கும்போது தெலுங்கு பேசுகிற மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? ஏன்னா தெலுங்கு பேசுகிற மக்களை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் கடுமையாக எதிர்க்கிறார். எதிர்த்தது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். தெலுங்காரங்களாம் உங்க ஊருக்கு போங்க அப்படிங்கிறார். ஆனால் ஒருவேளை இந்த கணக்கெல்லாம் நம்ம யூகத்தின் அடிப்படையில் பேசுகிறோம், janasena பார்ட்டி அதிமுகவை கூட்டணி ஆதரிக்கிறது என்ற ஒரு அறிக்கை வந்தால் தெலுங்கு பேசுகிற மக்களுடைய மனநிலை பரவாயில்ல, நமக்கு வந்து நாம் தமிழர் கூட்டணி இருந்தாலும் பரவாயில்ல, அதிமுகவை ஜனசேனாவுடைய கட்சி தலைவர் pawankalyan ஆதரிக்கிறார், அதனால கொஞ்சம் அவர் பிரச்சாரத்துக்கு வரலாம், உங்க ஓட்டு இங்கே போடுங்கன்னு சொல்லலாம். பிரச்சாரத்துக்கு வரும்போது அந்த ஓட்டு வந்து மாறாமல் இருப்பதற்கு அல்லது அதிமுக பக்கம் கூடுதலாக விழுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று ஒரு திட்டம். உண்மையிலே தலை சுத்தம், சொன்னா கூட சிரிப்பாங்க, சொல்ல முடியாது. எல்லா அரசியலுக்கு பின்னாலும் என்னெல்லாம் செயல் திட்டம் இருக்குன்னு நம்ம இப்பவே சொல்ல முடியாது, என்ன வேணா வகுக்கலாம்.
இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம நாம் தமிழர் கட்சி சின்னம் எங்கேருந்து வந்து ஆபத்து விளைவித்ததுன்னு பார்த்தோம்ல.
ஆமாம், கர்நாடகாவில் யாரோ ஒருத்தர் கேட்டவொடனே கொடுத்துட்டாங்கல்ல, அந்த மாதிரி என்ன வேணா செய்யக்கூடும். இப்போ அப்போ pawankalyan அதிமுக கூட்டணி ஆதரிப்பார், அந்த அடிப்படையில் ரிப்போர்ட் தயாராகுது. annamalaiக்கு இப்போ நெருக்கடி முத்தி போச்சு. எப்படி இந்த இந்தி ரிப்போர்ட் படித்த பிறகு எடப்பாடியோட காடியில் ஒரு டின்னர் மீட்டு, டின்னர் மீட்டில் இவ்வளோ ஒரு நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டேன், நீங்கள் சொன்ன தகவல் புரியுது. அதுவும் annamalai பற்றி எடப்பாடியே நேரடியாக புகார் வாசித்து விட்டு இன்னாரை தலைவராக போட வேண்டும் என்று ரிக்வஸ்ட் வைத்ததாக சொல்கிறார்கள். அப்படிலாம் நீங்கள் ரிக்வஸ்ட் வைக்க வேண்டாம், உங்களுக்கு நல்ல தலைவர் நாங்கள் போடுறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்பவும் வந்து நான் நம்புகிறேன், Annamalai தலைவராக நீட்டிக்கப்படுவார் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். எனக்கு வந்து இது Annamalai மேலே தனிப்பட்ட விரோதம், தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியெல்லாம் கிடையாது. நம்ம மக்கள் வந்து Annamalai க்கு எதிராகவே குபேந்திரன் பேசுகிறார், அப்படி கிடையாது. கண்டிப்பாக இந்த மூன்று நான்கு வருடத்தில் Annamalai யால் பாஜக வளர்ந்திருக்கிறது என்பதில் நான் நிச்சயமாக நான் வந்து மதிக்கிறேன், அது உறுதியை செய்கிறேன். ஆனால் இப்போ இந்த ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு வளருகிற வாய்ப்பு எப்படி என்று பார்க்கும்போது அதிமுகவுக்கு முப்பது சதவீதம் இருந்தது, இருபத்தி மூணு ஆச்சு, பதினெட்டு ஆயிடுச்சுன்னா RSS பீப்புள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் அதிமுக வாக்கு சதவீதத்தை ஒழித்து விட்டு நீங்கள் திமுகவுக்கு எதிராக கட்சி நிறுவுவதற்கு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆகும். அது வரைக்கும் மத்தியில் பாஜக தொடர்ந்து ஆட்சி இருக்கணும் உத்தரவாதம் இருக்கா? முடியாது. அதனால அதிமுகவோடு இணைந்து பயணிப்பது தான் நமக்கு நல்லதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்படையில் கண்டிப்பாக Annamalai வெளியேறினால் ஒரு அதிமுகவுக்கு ஒரு பெரிய சக்சஸ்னு ஒரு பிம்பம் வரும். அந்த பிம்பத்தை வைத்துக்கொண்டு கூட்டணி அறிவித்தால் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். பரவாயில்ல, எடப்பாடி உண்மையிலே ஒரு சக்சஸ் லீடர் அப்படின்னு காட்டலான்ற ஒரு முயற்சி தான். ஆனால் நான் இப்போ நம்புறேன், முதல்ல சொன்ன மாதிரி தான் Annamalai தலைவராக அறிவிக்கப்பட்டு அதன் பிறகு அவருக்கு ஒரு எலிவேஷன் டெல்லியில் கிடைக்கும். கண்டிப்பாக இப்போ போய் பார்க்கும்போது கூட என்ன சொல்லுவார்னா, என்னை அவமானப்படுத்தாதீங்க. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க பாஜக, கட்சி விட்டு அவர் மாற்றினாலும் தூக்குனாலும் தனி கட்சி தொடங்கிடுவார், பாஜகவுக்கு எதிராகவே களமாடுவார், இங்கெல்லாம் எங்களை மிரட்டுறது அதுதான், என்னை இப்போ அமிச்சோட பரவாயில்ல, நான் தனி கட்சி ஆரம்பிச்சிடுவேன், தமிழ்நாட்டில் எனக்கு செல்வாக்கு இருக்குது, என் பின்னால் இருக்கிறது எத்தனை லட்சம் ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள் பார்த்தீங்கல்ல, வார் ரூம் இருக்குது, Twitter இல் எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, ஃபேஸ்புக்கில் எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, நான் தனியாக ஒரு இயக்கம் நடத்துகிறேன் அப்படின்லாம் சொல்லி இங்கே மிரட்டுறாருன்றாங்க. எதுவாக இருந்தாலும் பாஜகவை பகைத்து கொண்டு Annamalai ஒரு கட்சி தொடங்கி அது எப்படி வந்து செயல்படுத்த முடியும், நடைமுறைப்படுத்த முடியும்? அவர் எலிவேட் பண்ணலாம், அல்லது தலைவராக திரும்ப நீடிக்க வைத்து ஜூன் மாதம் சொன்ன மாதிரி அவர் ராஜ்யசபா எம்பி கொடுத்து அவர் கௌரவப்படுத்துவதாக, எப்படி முருகனுக்கு ஒரு நெருக்கடி வந்தபோது அவர் தலைவர் பதவியிலும் தூக்கி இணையமைச்சராக்கிட்டாங்க. கண்டிப்பாக அவர் தலைவராக தொடர்ந்திருந்தால் தமிழ்நாடு பாஜக மிக மோசமாக சிக்கியிருக்கும் பல விவகாரத்தில், அது வெளியே சொல்ல முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட நபரையே பாஜக எலிவேட் பண்ணி ஒரு மத்திய அமைச்சராகி அழகு பார்க்கிறது. அதே தான் Annamalai யும். Annamalai தலைவராக நீடித்து பின்பு ராஜ்யசபா எம்பி ஆக்கலாம். ஆனால் Annamalai க்கு அவர் ஆதரித்த இந்தி மொழியால் இப்படிப்பட்ட ஆபத்து வரும் என்பது எதிர்பாராத ஒன்று.
நன்றிங்க சார்.
நன்றி.